ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்? முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம், ஆன்மீக விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்குன்னு உங்களுக்கு அதெல்லாம் நம்பிக்கை இருந்தால் மட்டும் இந்த வீடியோ வந்து பாருங்கள், நம்பிக்கை இல்லைன்னா பார்க்காதீங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து எல்லார் வீட்லேயுமே ஒரு எதிர்மறை சக்தி இருக்கும். இப்போ இந்த எலுமிச்சம்பழம் வந்து பார்த்திங்கன்னா அந்த எலுமிச்சம்பழம் ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்து அதில் தண்ணி ஊற்றி அதில் எலுமிச்சம்பழம் போட்டு நம்ம வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, எலுமிச்சம்பழத்துக்கு வந்து வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தி எல்லாத்தையுமே விரட்டிட்டு அதை நேர்மறை சக்தியாக வந்து மாற்றத்துக்கு உண்டான சக்தி அதில் இருக்குது. வயலாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, எல்லா இடமும் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணிக்குள்ளே எலுமிச்சை வந்து போட்டிருப்பாங்க. ஏன் இப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் பார்ப்பாங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. எலுமிச்சம்பழம் அப்படிங்கும்போது அதை தேவகனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக மரம் செடிகளுக்கெல்லாம் மட்டும்தான் உயிர் இருக்கும்பாங்க. ஆனால் அந்த பழத்திலேயே எலுமிச்சம்பழத்துக்கு மட்டும் வந்து உயிர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து வெறும் பழம் மட்டும் கிடையாது, இதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள், ஆன்மீக மற்றும் நல்ல ஒரு சக்தியை வந்து பெறலாம். தீய சக்தியை வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி அதனால தான் அந்த தீய சக்தியை ஏவி விடவும் இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதே சமயம் நல்ல சக்தியும் பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் வந்து ஒரு அற்புதமான ஒரு சக்தி கொண்டது சொல்லலாம். இதனால இதை தேவகனி அப்படின்னு சொல்கிறாங்க. தெய்வங்களுக்கு உகந்த ஒரு தெய்வகனி அப்படின்னு சொல்லலாம். எலுமிச்சம்பழத்துக்கு வந்து வேத சாஸ்திரங்கள்லாம் உயிர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேத சாஸ்திரங்கள்லாம் கூறுகிறது. அதோடு எலுமிச்சம்பழத்துக்கு வந்து அந்த நம்ம சொல்கிற மந்திரத்தை ஃபுல்லாகவே அது வந்து உள்ளே கிரகித்துக்கூட சக்தி வந்து இருக்குது. இதனாலே அதை தேவகனி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, வெள்ளிக்கிழமை எலுமிச்சம்பழம் நூலில் கட்டி பச்சை மிளகாயும் கட்டி வாசலில் வந்து தொங்க விட்டுருப்பாங்க. இதனால் வீட்டில் உள்ள திஷ்டிகள் நம்ம வீட்டுக்கு வந்து நிறைய பேர் வேணுங்கிறவங்களும் வருவாங்க, வேண்டாதவங்களும் வருவாங்க. வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்க வந்து எலுமிச்சம்பழத்தை வந்து அவங்க கண்ணில் படும்படி வந்து பார்த்திங்கன்னா படும்போது அவங்க வந்து எலுமிச்சம்பழத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்னா அந்த கெட்ட ஆற்றலை ஃபுல்லாகவே வந்து அது எடுத்துடும். ஒருவேளை அவங்க கெட்ட எண்ணத்தோடு அவங்க வீட்டுக்கு வராங்க, ஓ அது இருக்கே, இது இருக்கே, அப்படி இருக்கே, இப்படி இருக்கே, நிறைய எந்த ஒரு எண்ணம் நினச்சாலும் சரி அந்த எண்ணத்தை வந்து அழித்து ஒரு நல்ல எண்ணத்தை மாற்றுறதோட சக்தி வந்து இந்த எலுமிச்சம்பழத்துக்கு இருக்குது. எலுமிச்சம்பழத்தில் பார்த்திங்கன்னா பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ், மக்னீசியம் சத்து எல்லா சத்துமே இதில் வந்து அடங்கியிருக்கு. இதனாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழுமையான ஒரு ஆரோக்கியத்துக்கு எதிர்ப்பு சக்திக்கும் இருக்குது. நம்ம இதை வெளியில் போய்ட்டு இருந்தால் தலையை சுத்த எதுவாக இருந்தாலும் சரி எலுமிச்சம்பழத்தை கரைச்சி வந்து சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு தெம்பாக இருக்கும். வெயிலில் போகிறோம், தலையை சுற்றுதுன்னா டக்குன்னு ஒரு எலுமிச்சம்பழத்தை கரைச்சி வந்து ஜூஸாக வந்து சாப்பிடுவாங்க. அதுமாதிரி எலுமிச்சம்பழம் சாதம், இப்படி எலுமிச்சம்பழம் இல்லாதே வந்து இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
ஆன்மீக ரீதியாக வந்து பார்க்கும்போது எலுமிச்சை பழத்துக்கு வந்து நேர்மறையாக வந்து எல்லாத்தையுமே இது மாற்றணும். யாரையும் கெட்ட எண்ணங்களோடு வந்து அப்படியே நேர்மறையாக வந்து மாற்றுற சக்தி வந்து இருக்குது. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் வந்து ஒருத்தர் கெட்ட எண்ணத்தோடு உங்கள் வீட்டுக்கு வராரு, அப்போ ஒரு டம்ளரில் நீங்கள் எலுமிச்சம்பழம் போட்டு வச்சுருக்கீங்க, அப்போ அதை பார்க்குறாரு அப்படின்னா பார்க்கும்போது அவருடைய தீவிரத்தை அப்படியே குறைக்கிற ஆற்றல் வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஞாபக சக்தி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பல ஆய்வுகள் வந்து தெரிவிக்கிறது. தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னை சுற்றியுள்ள என்ன இருக்கோ அதுக்கு தக்கன வந்து மாற்றிக்குமா, ஆற்றலுக்கு தகுந்தவாறு வந்து அது தண்ணி வந்து தன்னுடைய கலரை வந்து மாற்றிக்கிறோடைய தன்மை வந்து தண்ணிக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லோரும் நம்ம பயன்படுத்துறது ஒரே ஒரு தண்ணி தான். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா அது குணத்துக்கு நிறத்துக்கு தக்க எப்படினாலும் அது மாறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கடவுளோட பேர் சொல்லி நம்ம ஓமம் பண்ணுறோம். ஓமம் பண்ணும்போது கலசத்தில் வந்து பார்த்தா தீர்த்தம்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம். அப்போ வந்து அர்ச்சனையும் போது தீர்த்தமாக தான் அது வந்து படுக்கும். அதே சமயம் வந்து சாதுக்கள் வந்து பார்த்திங்கன்னா பிறரை வாழ்த்துனாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி தண்ணியை தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. இப்படி எல்லாத்துக்குமே நம்ம வந்து தண்ணி தான் நல்லதுக்கு கெட்டது எல்லாமே இந்த தண்ணி வந்து அதுக்கு தக்கன மாறுற சக்தி வந்து உண்டுன்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த தண்ணிக்குள்ளே ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டு வைக்கிறது நல்லது. நேர்மறை மாற்றல் எதிர்மறை ஆற்றல் ரெண்டுமே வந்து அதுக்கு தக்கன மாறணும் அப்படின்னா அந்த நீரை வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக தான் அந்த எலுமிச்சையை பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பானது. அதனோட இயல்பான ஒரு தன்மையில் அந்த இடத்த சுற்றி எந்த தீங்கு இல்லாமல் நம்மளை காப்பாற்றுதுன்னு சொல்லலாம். இதனாலே வந்து பார்த்திங்கன்னா அதனோட பெருகும் ஆற்றல் வந்து அந்த இடத்தையே வந்து நல்ல ஒரு இதாக மாற்றிடுதுன்னு சொல்லுவாங்க. நிறைய இடத்துல வந்து பார்த்துருப்பீங்க, எலுமிச்சம்பழத்தை வந்து பார்த்திங்கன்னா குங்குமத்தை தடவி சில இடத்துல வச்சுருப்பாங்க. சில இடத்துல இந்த மாதிரி பச்சை மிளகாய்க்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திசையை போக்குற சக்தி இருக்குது. அதனால் ரெண்டையுமே கோர்த்து நிறைய இடத்துல வச்சுருப்பாங்க. வடக்கு பக்கம்லாம் வந்து பார்த்திங்கனாலே தெரியும், வெள்ளிக்கிழமைனா 10 ரூபாய்க்கு வந்து நூலில் ஊசி நூலில் கோர்த்து விற்பாங்க. நிறைய கடைகள் வீடுகள்லாம் வாங்கி வந்து அதையெல்லாம் வாசலில் வந்து கட்டி தொங்க விடுவாங்க. வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்து அதில் ஒரு நல்ல பழம் வாங்கி அதுக்குள்ளே போட்டு தண்ணியை ஊற்றி வச்சுருந்தேன். அதை எவ்வளோ நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்த வெள்ளிக்கிழமை வரும்போது அந்த தண்ணியை வந்து கொட்டிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து வேறு எதுக்கும் அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் தண்ணி இருந்தால் தண்ணியில் விட்ருங்க. வேறு புதுசாக தண்ணியை ஊற்றி புது எலுமிச்சம்பழம் போட்டு வைங்க. அப்படி வார வாரம் நீங்கள் மாற்றினா போதும். மாற்றும் போது உங்கள் வீடு வந்து நல்லா வந்து இங்கே சக்தியாக இருக்கிறது பார்க்க முடியும். இப்போ சண்டை சச்சரவு வராது, பிரச்சனை வராது. இப்படி எல்லாத்தையுமே எலுமிச்சம் செய்து போட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.